ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் லாரன்ஸ். புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக தேவாலயம் தயாராகி கொண்டிருந்தது. தச்சர்கள், துணி, வண்ண காகித அலங்கார நிபுணர்கள், பந்தல் கட்டுவோர், ஓவியர்கள், எலக்ட்ரீஷியன்கள், வண்ணம் தீட்டுவோர் என பல்வேறு கலைஞர்களும் குழுமி கோலாகலமாக இருந்தது வளாகம். மறுநாள் புத்தாண்டு என்பதால் அனைத்து வேலைகளும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வந்து கொண்டிருந்தன. என்னதான் நடக்கிறது பார்ப்போமே என்ற ஆர்வத்தில்தான் உள்ளே வந்தனர் லாரன்ஸும் பியூலாவும். ஜஸ்ட் கோஇன்சிடென்ஸ், விட்டகுற தொட்டகுற. லாரன்ஸ் மனசு முழுவதும் பரவசமாக உணர்ந்தான். எத்தனையோ அழகழகான பெண்களையெல்லாம் சாதாரணமாக கடந்து வந்திருக்கிறான் லாரன்ஸ். ஆனால் இன்று இந்த நிமிடம் இந்த பெண்ணை பார்த்ததுமே பரவசப்பட்டான். எதிரே நிற்பவள் பெண்தானா? சாமுத்திரிகா லட்சணங்களின் அனைத்து காக்கூறுகளையும் கவனமாக அலசி ஆராய்ந்து தேர்ந்த சிற்பியால் பார்த்து பார்த்து வடிக்கப்பட்ட சிற்பமா? பேசும் கண்களை வாழ்நாளில் இன்றுதான் முதன்முறையாக பார்க்கிறான் லாரன்ஸ். கண்கள் சிறுகின. தனக்குள் ஏதேதோ ரசாயன மாற்றங்கள் உருவாவதை உணர்ந்தான் லாரன்ஸ். தற்செயலாக அவளின் காந்த பார்வை எதிரே கூப்பிடும் தூரத்தில் நிற்கும் லாரன்ஸ் மேல் பரவியது. இரும்பு போன்ற உறுதியான தேக கட்டுடன் இப்படி ஒரு வாலிபனை இதுவரை சந்தித்ததில்லை என்பதை உணர்ந்தாள் அவள். கண்கள் அவன் மேல் நிலை குத்தி நின்றன. ஆங்கில இலக்கியம் படித்தவள் பியூலா. ஷேக்ஸ்பியரின் காதல் கோட்பாடான லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் என்பதன் பொருள் முழுவதுமாய் புரிந்தது அவளுக்கு. அவன் அருகில் சென்று நிற்க துடித்தது அவள் மனசு. புத்தி அதற்கான திட்டத்தை வகுத்தது. பியூலா புன்சிரித்தாள். காந்தப்புலம் பியூலாவின் கண்களில் மட்டுமல்ல உதடுகளிலும் ஊடுருவி இருந்ததோ. பியூலாவை நோக்கி சென்றான் லாரன்ஸ். பியூலாவினுள் நிகழ்ந்த வேதி மாற்றங்களால் அவள் மேனியெங்கும் பசலை படர்ந்தது. கண்ணோடு கண்ணினை நோக்கி வள்ளுவத்தின் முப்பரிமாணமாய் முன்னின்றது காட்சி. கண்கலப்பில் பரஸ்பரம் பரிமாற்றமடைந்தன காதல். வாய் சொற்கள் அதை உறுதி செய்தன. பியூலாவின் உச்சரிப்பால் ஆங்கில மொழி புனிதம் பெற்றது. லிட்ரிச் இரு வெகுதியின்றி பியூலா உச்சரித்தது. இச்சிச் என ஆங்கில இலக்கியத்தினை அவள் உதடுகள் முத்தமிட்டது போல் இருந்தது. தன் நாடகங்களின் வசனங்களை பியூலா உச்சரிப்பாள் என தெரிந்திருந்தால் ஷேக்ஸ்பியர் ஆயிரக்கணக்கில் நாடகங்களை எழுதி குவித்திருப்பார். அப்படி ஒரு உச்சரிப்பு, சங்கீத நோட் போல அப்படி ஒரு கார்வை. இருவருக்கும் பிரியவே மனமில்லை. பிரிய வேண்டிய நேரம். உங்க செல் நம்பர் ப்ளீஸ் கேட்டான் லாரன்ஸ். With pleasure. என்னை சொல்ல தொடங்கினாள். இரண்டு எண்களை சொன்னவள் என்ன நினைத்தாலோ தெரியவில்லை. நாளைக்கு இதே இடத்துல மிட் நைட் மாஸில் என் ஃப்ரெண்ட் என் பேரண்ட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணிய பிறகு சரியாக 12 மணிக்கு நம்பர் ரிலீஸ் ஆகும், ஓகேயா? சொல்லிவிட்டு கண் சிமிட்டினாள் பியூலா. லாரன்ஸ் ஹிக்கின் பாதம் சென்றான். ஆங்கில இலக்கிய பிரிவில் ஷேக்ஸ்பியர் புத்தகங்கள் அடுக்கில் நூற்றுக்கணக்கான டைட்டில்களில் எதை தேர்ந்தெடுப்பதென சந்தோஷமாக குழம்பினான். தேர்ந்தெடுத்தான். தன்னுடைய லெட்டர் ஹெட்டில் பியூலாவுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எழுதினான். கிஃப்ட் ஷாப் சென்றான். கிஃப்ட் பாக்ஸ் செய்தான்.
கிஃப்ட் பேக் செய்தான். கடிகாரம் மிக மிக மெதுவாக ஓடுவதாக தெரிந்தது அவனுக்கு. மணி 9 அடித்தது. மனசு முழுக்க பியூலா கனவுடன் புல்லட்டில் புறப்பட்டான். இன்னும் 3 மணி நேரத்தை ஓட்டியாக வேண்டுமே. வண்ணமயமான கடைத்தெருவை ரசித்தான். புத்தாண்டின் வரவை எதிர்நோக்கி கைகோர்த்து கொண்டு திரியும் காதல் விடலைகள், சாய்ந்தபடியும் படுத்தபடியும் இருசக்கர வாகனங்களை ஒட்டி பாதசாரிகளை பீதியில் உறைய வைக்கும் முரட்டு விடலைகள், அர்ச்சனை கூடைகளுடனும் பரிசு பொருட்களுடனும் பாந்தமாக கோவிலுக்கும் தேவாலயத்துக்கும் செல்லும் பக்தி விடலைகள், மறைவிடங்களையும் இருளையும் தங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்டு சீரழியும் காமந்தக விடலைகள், இப்படி விதவிதமான நடுவயதுக்காரர்கள், வயோதிகர்கள், மங்கையர், மடந்தையர், பேரிளம் பெண்கள் என அனைவரின் கேரக்டர்களையும் நடவடிக்கைகளையும் தனித்தன்மைகளையும் ரசித்து கொண்டே பொழுதை போக்கினான். நடைபாதை வியாபாரிகள், சுமந்து விற்கும் வியாபாரிகள் என மனிதர்களின் வயிற்றுப்பாட்டுக்கான அல்லாடல்களை உள்வாங்கினான். மணி 10 தான் ஆகியிருந்தது. இன்னும் 2 மணி நேரம் இருக்கிறது பியூலாவை சந்திக்க. மனது சற்று ஆயாசமாக இருந்தது லாரன்ஸுக்கு. டூ வீலரில் அசுர வேகத்தில் சென்ற விடலை பையனின் ஹேண்டில் பார் மோதி நிதானமின்றி சரிந்து விழுந்தார் ஒரு நடுவயதுக்காரர். விடலை கீழே விழாமல் சமாளித்து விட்டான். தர்ம அடிக்கு பயந்து நிற்காமல் எஸ்கேப் ஆனான். கூட்டம் கூடிவிட்டது. இளைஞர்களின் பொறுப்பற்ற செயல்களை சாடி பேசுவதும் வயசாளிகளின் கவனக்குறைவை வைத்து கமெண்ட் செய்வதுமாக வேடிக்கை பார்த்து கூட்டம். அடிபட்டு விழுந்தவரை கவனிப்பார் யாருமில்லை. அவர் ஷாப்பிங் செய்த பொருட்கள், செல்போன், மூக்கு கண்ணாடி அனைத்தும் இங்குமிங்கும் சிதறி கிடந்தன. சாலையோரம் கிடந்த சரளைக்கல் குத்தி தலையிலிருந்து பெருகியது இரத்தப்போக்கு. லாரன்ஸ் விரைந்து செயல்பட்டான். அடிபட்டவரை ஆட்டோவில் ஏற்றி ஆஸ்பத்திரியில் சேர்த்தான். நடந்த விவரங்களை எல்லாம் சொல்லி அட்மிஷன் போட்டான். கிரிட்டிக்கல் கண்டிஷன், ப்ளீடிங் அதிகமாயிருச்சு, பிளட் ஏத்தணும். பரபரப்புடன் பிளட் குரூப் அறிவித்தார் டாக்டர். லாரன்ஸ் இரத்த தானம் செய்தான். எமர்ஜென்சி எண்ணில் இந்த எண்ணுக்கு ஃபோன் செய்யவும். அடிபட்டவரின் செல்போனில் காட்டிய எண்ணுக்கு ஃபோன் செய்து தகவல் சொன்னான். மணி 12 அடித்தது. எங்கெங்கும் ஹாப்பி New Year என்ற மகிழ்ச்சி பரிமாற்றங்கள். எமர்ஜென்சி வார்டிலிருந்து வெளியே வந்தார் doctor. Mister Lawrence, happy new year. Patient இப்போ அவுட் ஆஃப் டேஞ்சர். சரியான நேரத்தில் நீங்கள் கொண்டு வந்து சேர்த்ததுனால அவர் உயிர் பிழைச்சிட்டாரு. உடையவங்களுக்கு சொல்லிட்டீங்களா?
ம்.
பியூலாவை சந்திக்க முடியாமல் போய்விட்டதே. ஏக்கம் இருந்தாலும் ஒரு மனிதனின் உயிரை காப்பாற்றிய திருப்தியில் இருந்தான் லாரன்ஸ். அதே நேரத்தில் டாக்டர் முன்வந்து நின்றனர் 2 பெண்கள். விவரம் அறிந்ததும் அப்பா என்று சொல்லிக்கொண்டே எமர்ஜென்சி வார்டுக்குள் நுழைந்து விட்டாள் மகள். ஒரு நேரத்தில் உள்ளே ஒருத்தருக்குத்தான் அனுமதி, அவங்க வந்ததும் நீங்க போங்க என்றவர் மிஸ்டர் லாரன்ஸ் என்று அழைத்தார். மேடம், உங்க கணவர் இப்போ உயிரோடு இருப்பது சாரால தான், லாரன்ஸை காட்டினார் டாக்டர். அந்த அம்மாளுக்கு கும்பிடு போட்டான் லாரன்ஸ். உங்க கணவரை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், இந்தாங்க அவரோட செல்போன். சமூக பொறுப்பு தழும்பியது அவன் பேச்சில். மிக்க நன்றி சார், உங்க உதவியை வாழ்நாளில் மறக்க முடியாது.
ஓகேம்மா, எனக்கு விடை கொடுங்க. என் காதலி சர்ச்சில் எனக்காக வெயிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு புத்தாண்டு கிஃப்ட் தர அவசரமாக போகணும். லாரன்ஸ் சொல்லி கொண்டிருந்த போதே எமர்ஜென்சி வார்டிலிருந்து வெளியே வந்த பெண் அவனை பார்த்து சொன்னாள். நீங்கள் தான் என் அப்பாவோட உயிரை காப்பாற்றி விலை மதிப்பில்லாத புத்தாண்டு பரிசு கொடுத்துட்டீங்களே மிஸ்டர் லாரன்ஸ். குரல் நன்றியுணர்வால் தழுதழுத்தது. இந்த நேரத்தில் பியூலாவை இப்படி ஒரு நிலையில் எதிரே பார்க்காத லாரன்ஸ் உறைந்து நின்றான்.